மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இதுவரைக்கும் ஆர்ஜே ரிலா என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல இந்த காணொலி கீழே உங்களுடைய பதிவுகளை, உங்களுடைய பின்னூட்டல்களை வழங்குங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த காணொலியில் பார்க்க இருப்பது இங்கிலாந்தின் தேம்ஸ் பள்ளத்தாக்கில் நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவம். நாங்கள் பார்த்திருப்போம், மனிதர்கள் தான் இந்த மிமிக்ரி செய்வது, ஒரு நடிகரை போல மிமிக்ரி செய்வது அல்லது ஒரு பறவையை போல, ஒரு அதை போல, இதே போல இப்படி மிமிக்ரி செய்வது மனிதர்கள் தான். பல்வேறு விஷயங்கள், வாகனங்களின் சத்தம், அதே போல இப்படி பல்வேறு விடயங்களை மனிதர்கள் தான் மிமிக்ரி செய்வது வழக்கம். ஆனால் இங்கிலாந்தின் தேம்ஸ் பள்ளத்தாக்கில் திடீரென சாலையில் கார்கள் பழுதடைந்த சத்தம் போல சத்தம் கேட்டிருக்கிறது. போலீசார் உடனடியாக அங்கு விரைந்து சென்றிருக்கிறார்கள். போலீசார் விரைந்து சென்றதும் ஆனால் அங்கே எந்த ஒரு கார்களோ வாகனங்களோ இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு, சிறிது நேரத்துக்கு பிறகு சைரன் ஒலி எழுப்பி கொண்டு வாகனங்கள் போவது போல ஒரு சத்தம் கேட்டிருக்கிறது. அட, இது என்னது சத்தம்? வாகனங்கள் பழுதாது, கார்கள் பழுதானது மாதிரி சத்தம், அதே போல சைரன் ஒலி எழுப்புகிற சத்தம். இப்படி போலீசார் குழம்பி இருக்கிறார்கள். சற்று நேரத்துக்கு பிறகு மரத்தில் இருந்த பறவைகளை பார்த்திருக்கிறார்கள். பிளமிங்ஸ் பறவைகள் தான் இப்படி ஒலி எழுப்பியிருக்கின்றன. பிளமிங்ஸ் பறவைகள் தான் இப்படி இந்த வாகனங்களின், அதே போல மோட்டார் சைக்கிள்கள் சத்தம், அதே போல சைரன் ஒலி மாதிரி தங்கள் மிமிக்ரி செய்து தங்கள் குரலால் ஒலி எழுப்பிய சம்பவம் பதிவாகிறது தேம்ஸ் பள்ளத்தாக்கில். இதனை இங்கிலாந்து போலீசார் வீடியோ எடுத்து அதனை எக்ஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். அதுதான் இப்பொழுது வைரல் வீடியோவாக பதிவாகி இருக்கிறது. வைரல் வீடியோவாக இப்பொழுது உலகம் முழுக்க பார்க்கப்படுகிற வீடியோவாக இருக்கிறது. அந்த விடயத்தை தான் இந்த காணொலியில் உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம்.